கெவி... திரை விமர்சனத்தை பார்ப்போமா? இப்போ இந்த வாரம் வரப்போகுது. அதாவது விளிம்பு நிலை மக்கள், இன்னும் சொல்லப்போனால் மிகவும் அடிமட்ட மக்கள், இன்னும் சொல்லப்போனால் கிராமத்தில், குக்கிராமத்தில், மலை பிரதேசங்களில், பள்ளத்தாக்குகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன இந்த உலகத்தில் உரிமை இருக்கிறது என்றால், 5 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு வாக்களிப்பதற்கு ஒரு மெஷின் தேவை. இந்த வாக்கு இயந்திரம் மாதிரி, சீல் மாதிரி அந்த மனிதர்களையும் அப்படி தான் அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள். இதுதான் நடைமுறை. இது என்னென்னா, இந்த கதை என்னங்க, ஒன்றும் இல்லை, ஒரு மலைப்பிரதேசத்தில் ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த மருத்துவ வசதி, மருத்துவ பிரச்சனைகள், வேறு பிரச்சனைகள்லாம் ஒரு தேவை என்றால் கிலோமீட்டர் கணக்கில் ரொம்ப தூரம் போய் தான் வாங்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாகி இருக்கிறது. சுதந்திரம் அடைந்து 72 ஆண்டுகளாகியும் அப்படிங்கிறதுல இயக்குனர் தமிழ் தயாளன் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறார். அதோட வெளிப்பாடு தான் நண்பர்கள் ஒரு திரைப்படம். இந்த படத்தில் என்ன, ஒரு ஒரு சுயமரியாதைக்காக போராடி போராடி ஒரு கோபத்தை எடுத்த அதிகார கோப ஹீரோ. இது இவர்கள் இருவரும் பிரச்சனை ஏற்படும் பொழுது அதை எப்படி நேர்கொள்கிறார்கள் என்பது. ஒரு குக்கிராம பெண்ணுக்கு நிறைய வர்றாங்க, அதை தூக்கிட்டு போகிறப்போ பாதி பேரில் பாதியில் செத்து போயிடுது, கேட்டால் ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்து செத்து போயிடுது. இது மாதிரி மலைப்பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் இருக்காங்கல்ல, பல பேர் வந்து மருத்துவ அரசு பணியில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து பெரிய பெரிய ஸ்டாரு ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு டைஅப்பில் இருப்பாங்க. எப்போதும் இங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆப்ரேஷன் பண்ண ஒரு 10,000 ரூபா கிடைக்கும், ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கும், அங்கே போயிடுவாங்க. இது இப்போ இல்லை, எல்லா இடத்துலையும் எல்லா காலங்கட்டியும் அதை டைட் பண்ணோம்னு வச்சுங்க, அப்புறம் மருத்துவர் ஸ்ட்ரைக்கு அந்த ஸ்ட்ரைக்கு ஆக்க உலகத்தில் முள்ள மாதிரித்தனம் பூரா பண்ணுவாங்க. இதை கேட்டாச்சுன்னா போச்சு போச்சுங்கிற மாதிரி காலத்தில் இந்த ஒரு பண்ணுறாங்க, என்னன்னா பண்ணுறாங்க. ஒரு மருத்துவர் டிப் வர வேண்டியது பண்ண வேண்டியது ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம சொல்லிட்டு போகிறது ஒரு டிப்பிக்கலாக காமிக்கக்கூடிய பணி. அது மாதிரி வந்து அந்த டாக்டர் வந்து என்ன செய்யிருக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து விவேக் மோகன் வந்து ஹீரோவாக கடுகுங்கிற கேரக்டர் பண்ணுறாரு. தாடி வச்சு அந்த மாதிரி ஒரு மலைவாசி, ஒரு ஆதிவாசி, ஆதிவாசி என்பது மலை இதில் இருக்கக்கூடிய மலைப்பிரதேசம் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். எப்போ டெய்லி ஷேவ்லாம் மட்டும் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கணும்னு பார்க்க மாட்டான். ஏதோ வேலைக்காரன் கையே வெளியே கிடந்தானே உள்ளே கிடந்தானாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அவர் என்னென்னா எம்எல்ஏ கணேஷ் ஒரு எம்எல்ஏ அதை எல்லாம் முகத்தில் வந்து வச்சிருக்காங்க. இதுல என்னாச்சுன்னா, ஒரு ஃபாரஸ்ட் இருக்கிறார் இருக்கக்கூடிய வந்து ஒரு டிப்பிக் அரசு பணியாளர் என்ன வருத்தமோ தெரியல, நம்ம தமிழ் கீர்த்தி கிழிச்சு கேவூர்னு இருக்காரு. அரசு ஊழியர்களும் அரசு பணியாளர்களும், அரசு பணியாளர்கள் அரசோட அழித்த பண்ணியிருக்கிறார். இது வந்து கண்முன்னே பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருக்கு. இது ஒரு சுதந்திர எண்ணம் கொண்டவர்கள், புரட்சிகர எண்ணம் கொண்டவர்கள் மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்குது. டிஏபி வந்து ஜெகன் ஜெயசூர்யா அந்த இரவு வேளையில் ட்ரோன் மூலமாகவும் அந்த இது மூலமாகவும் அந்த camera movement, shoulder, night effect same நைட்டில் வந்து காட்டுப்பகுதியில் எடுப்பது என்பதும் இரவு லைட்டிங்கில் அங்கே பண்ணக்கூடியது. அதான் தீப்பந்தங்களோட ஒரு குரூப் வந்து, இன்னொரு குரூப் வந்து அந்த டார்ச் லைட்டோட வருது. இந்த ரெண்டையுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவதற்கு நம்ம டிஓபி வந்து ஜெகன் ஜெயசூர்யா இப்போ டைரக்டருக்கு வந்து கண்ணாக இருந்திருக்கிறார். அடுத்தவளை பார்த்தீங்கன்னா எடிட்ரு ஹரீஷ்குமார். அதாவது என்னாச்சுன்னா இந்த பேரல் கட்டிங்னு சொல்லுவாங்க. எடிட்டிங்கில் வந்து இங்கே ஒன்று நடந்துகிட்டு இருப்போம், அங்கே ஒன்று போயிட்டுருக்கும். இதெல்லாம் பேரலாக பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே பிரசவ வேதனையில் பெண்ணு துடிச்சிக்கிட்டு இருக்கிறா, அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் ஒன்றாக எப்போ வரப்போகிறாங்கன்னா அந்த முனையில் உட்காந்து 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 எட்டி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை தூண்டுகிறது. ஆர்வத்தை தூண்டுறது மட்டும் இல்லாமல் என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரியாலிட்டியை வந்து நம்ம சிட்டிலேயே டவுனில் இப்போ தான் சொல்லிட்டாங்க தமிழக முதல்வர், 60% நகர்மயமாக்கப்பட்டு விட்டதுன்னு. அந்த 60% மக்கள் வந்து வயல் வரப்பு வாய்க்கால்லாம் பார்க்கறது இல்லை, தெரியாது. என்ன பெற்றோர்கள் வந்து சம்பாதிக்கிறதை வச்சுட்டு பள்ளியெல்லாம் பண்ணுறதுனால மேலே வரும்போது தெரியவில்லை என்பார். இதுவும் நடக்கிறது நம்ம நாட்டில் அப்படிங்கிறத சொல்வதற்கு ஒரு அற்புதமான இதாக கண்டிருக்கிறாங்க. இதை மாதிரி செய்யும் பொழுது டைலாக்கு ராசி ரங்கநாதன் அவர் பண்ணியிருக்கிறார். அடாடாடாடாடா, ரத்தத்தை ஊற்றி பண்ணாரா, வேர்வையை ஊற்றி பண்ணாரா, இல்லை எதை ஊற்றி பண்ணாரா தெரியல. அப்படி ஒரு வசனங்கள், வசன தெரிப்பு வந்து அங்கங்கே ஸ்டண்ட்டு வந்து ஜான் அசோக் இருக்கிறார். அது ஸ்டண்ட்டுன்னா பெரிய ஒரு கயிறு கட்டி அதெல்லாம் பண்ணல, அங்கங்கே வச்சு குத்துறது, கும்மா குத்து குத்துறது எல்லாம் செய்யும்போது ஹீரோ வச்சு எரிக்கும் பொழுது என்ன கோவப்பட்டு அரசாங்க 100 இருப்பாங்க, 1000 ரூபாய்க்கு நடிப்பாங்க. அப்படி நடிக்க செருப்படி வாங்குறார். இந்த செருப்படி வாங்கி விட்டதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த பிரசவத்திற்காக குடிக்கும் திரைப்படம் சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்த மட்டுமல்ல, எல்லா இப்படி செய்வார்களா என்பது எலெக்ஷன் நேரத்தில்.